தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். இன்றைய ஆன்மீக சிந்தனை, வளர்ப்பு நாயாக இன்றைக்கி கருதுறோங்க. அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து இன்றைக்கி பேப்பரில் கூட நம்ம பார்த்துருப்போம். ஒருத்தர் வந்து பூஜை பண்ணாங்களாமா, அப்புறம் அதில் போட்டோ வச்சு வழிபாடெலாம் வச்சுட்டாங்களாம். வீட்டில் ஒரு அங்கமாக நாங்கள் வளர்த்துட்டு வந்துடணுங்க, இந்த மாதிரி இறந்து போச்சுங்க. பொதுவாக சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதுங்க, வீட்டில் நாய்க்கள் வ நாய் வளர்க்குறது நல்லதுங்களா கெட்டதுங்களா, நாய் வளர்க்கலாமா, அதனால் நமக்கு ஏதாவது தோஷங்கள் உண்டாகுமா, அதனுடைய உண்மைத்துவமான ஒரு நிலைகள் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. பெருமைக்கெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாங்க. அப்புறம் பெருமைக்கு செஞ்சு போட்டு அப்புறம் நீங்கள் தான் அனுபவிக்கணுங்க. புரியுதுங்களா? சாஸ்திர விதிகள் என்ன சொல்லுதுன்னு சாஸ்திரங்களுக்கு கட்டுப்பட்டு தாங்க ஒரு மனிதன் வாழ முடியுமே ஒழிய நீங்கள் மட்டும் தனியாக போய் வாழ முடியாதுங்க. ஸோ அப்புறமா கொஞ்சமாவது மதிக்கணுங்க. சாஸ்திரம் விதிகளுக்கு மதித்து வாழுங்க. அப்புறம் தனிப்பட்ட முறையில் எதுவும் பண்ண வேண்டாங்க. எங்கேயாவது போகிறீங்க வரீங்கன்னா அப்புறம் அதுக்கு ஏதாவது ஒரு தீனி வாங்கி போட்டு போட்டு வந்துட்டுக்கும் போகிறோங்க. அப்புறம் வீட்டில் வச்சு வளர்க்குறது நல்லதா அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாக வளர்ப்பு பிராணிகள் என்று தான் அவற்றிற்கு பெயர்கள் உண்டு. வளர்ப்பு பிராணிகள். அதனால் நாய்களை வளர்ப்பதால் தோஷங்கள் என்பது உண்டாகாது. ஆனால் அவற்றை வீட்டுக்குள்ளே அனுமதிக்கக்கூடாதுங்க. நாய் வளர்த்துக்கலாங்க, நாய் காவல் காக்கக்கூடியது. காவல் வீட்டுக்குள்ளே வந்து காக்கிறது இல்லைங்க, உங்கள் பெட்ரூமில் வந்து காவல் காக்கிறது இல்லைங்க. கேட்டுக்கு வெளியே இருக்கணுங்க நாய். நாய் எங்கே இருக்கணும்? அதுக்கு நாய் இருக்கும் இடங்களில் தான் இருக்கணுங்க. பொதுவாக உங்களுக்கு ஒரு விஷயங்கள் சொல்கிறேன், நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். எல்லாமே நான் உங்கள் யோசனைக்கு தான் விட்றணுங்க. நான் சொல்கிறது தப்பாக ரைட்டானு நீங்களே கெஸ் பண்ணிக்கோணுங்க. ஒரு நாயை வளர்க்குறது நமக்கு வந்து ஒரு நல்ல நிலைகளை கொடுக்குமா அப்படின்னா, நீங்கள் ஒரு நாய் வளர்க்குறீங்க, அது பூஜை நீங்கள் வீட்டில் ஒரு முக்கியமான பூஜை பண்ணிட்டு இருக்கிறீங்க. அந்த பூஜை நேரத்தில் அந்த நாய் உள்ளே வந்துச்சுன்னா அதுக்கு பூஜைக்கு உண்டான பலன்கள் நூறு பர்சன்ட்டும் விலகி போயிடும். ஒரு எள்ளளவு கூட அந்த பூஜைக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க வாய்ப்புகளே கிடையாதுங்க. அதனால் நாயின்றது காவல் காக்கக்கூடிய ஒரு அது இனத்தோடு அது இருக்கிறதா தாங்க மகிழ்ச்சி. நான் வந்து பாருங்கள், இந்த ஃபுட்டு பாருங்கள், இது ஃபாரின்லேருந்து நான் வரவழைச்சேன், அந்த நாய்க்குன்னே ஃபுட்டுங்க, நாய்க்குன்னே பிஸ்கெட்டுங்க, நாய்க்குன்னு அதெல்லாம் கேட்டுச்சா உங்களை? சொல்லுங்கள். அது பாட்டுக்கு எங்கேயோ ஒன்று சாப்பிட்டு போட்டு எங்கேயோ ஒன்று ஒன்றுக்கு அடிச்சு போட்டு அது பாட்டுக்கு போயிட்டுருக்குங்க. அப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து அப்புறம் ரத்தன கம்பல்னு படுக்க வைக்கிறனுங்க, அப்புறம் பெட்டில் படுக்க வைக்கிறனுங்க, இதுக்கு ஒரு பெட்டு வாங்கியிருக்கணுங்க, அப்புறம் இவ்வளோ நான் ஜெயரணுங்க, இவ்வளோ பார்த்துக்கிறேங்க, அந்த சோப்பு ஆய்க்கலாம், சோப்பு போட்டு குளிக்க வைக்கிறனுங்க. அப்போ என்ன கேட்டுச்சுங்களா நாய் உங்களை? ஸோ இந்த மாதிரி காரியங்கள்லாம் எதுவும் பண்ண வேண்டாங்க. அதெல்லாம் தோஷங்களே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, தப்பாக நினைக்க வேண்டாங்க. உங்களுக்கு எல்லாமே ஒரு கொடுத்துங்க, ஒரு ரூமில் உங்களை அடைச்சி போடுறோங்க. ஏசி இருக்குது, அப்புறம் சாப்பாடு இருக்குது, நேர நேரத்துக்கு சாப்பாடு, ஜூஸு, டிவி, ஏசி, ரொம்ப சௌகரியமாக இருக்கிறீங்க. எத்தனை நாளைக்கு இருப்பீங்க உள்ள சொல்லுங்கள்? பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகுமில்ல. இப்போ போதும் எனக்கு இதெல்லாம் எதுவுமே வேண்டாம், நான் ஃப்ரீயாக விடுங்க. இப்படி வந்து நாலு ஜனத்தை ஜனங்களை பார்த்து போட்டு அப்படியே அவர் ஆயா போயிட்டு வந்தால் தான் எனக்கு ஃப்ரீயாக இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைப்போமில்ல. அது போல தாங்க நாயும் நினைக்குங்க. அது சுதந்திரமாக வாழ்ந்த இடத்துல அதுட்டு வந்து நம்ம சங்கிலி போட்டு கட்டி வச்சு போட்டுங்க, அதை சித்திரவதை பண்ணி அதுக்கு நம்ம நல்லா பார்த்துக்கிறோன்ற வகையில் அது சித்திரவதை பண்ணுறோங்க நம்ம, அவ்வளோதாங்க. மீன் வளர்க்காதீங்க, நாய் வளர்க்காதீங்க, பூனை வளர்க்காதீங்க, இதெல்லாம் தோஷங்களுக்கு கொடுக்குங்க. ஒரு சில வீடியோவில் நான் போட்டிருப்பேனுங்க.
இதில் வந்து ஆராய்ச்சி செய்து முழுமையாக நம்ம பார்த்து நம்மளுடைய குருநாதர்களை கேட்டு உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நான் சொல்லப்படுறேனுங்க. அதாவது அனுபவம் தான் வாழ்க்கைங்க. அனுபவம் அனுபவிக்க பல மக்களை பார்த்து பல மக்கள் படக்கூடிய துன்பங்கள் வேதனைகளை கேட்டு ஸோ அதில் நம்ம ஒரு விஷயங்களை பரிகாரமாக எடுத்து சொல்கிறேனுங்க. அது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டுக்கிறீங்கன்னா அது நாயை விட்டு போட்டு வாழுங்க, நிம்மதியாக இருப்பீங்க. ஸோ அதனால் மன உளைச்சல் இல்லாமல் இருப்பீங்க. புரியுதுங்களா? ஒரு ஜாதகத்தில் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக அவங்கள நாய் கடிக்குங்க. ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றில் சுக்கிரன் இருந்தால் நாய்க்கு ரொம்ப ஃபிட்டாக இருப்பாங்க. எவ்வளோ பெரிய நாயாக இருந்தாலும் இவங்களை பார்த்து வாலாட்டுங்க. மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் சுக்கிரன் நீச்சகதி அடைந்தால் நாய் அவர்களை கடிக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ இவர்கள் நாய்களிடமிருந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோணுங்க. ஸோ இதுதான் சொல்லப்படுத ஒழிய கிரகப்பிரவேசம் மற்ற கோ பூஜை நாட்களை தவிர மற்ற நாட்கள் பசு வீட்டுக்குள்ளேயே வைத்திருப்பதில்லை. புரியுதுங்களா? பசுவே நம்ம வந்து ஒரு பசுனுடைய உடலில் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருக்குன்னு சொல்கிறோங்க. அந்த பசுவே நம்ம அந்த நாட்களை தவிர மற்ற நாட்களை நம்ம வீட்டுக்குள்ளேயே சேத்திரம் பசுவை சொல்லுங்கள், வெளியே தாட்டி விட்றோமில்ல. இப்போ கிரகப்பிரவேசம் கோ பூஜை பண்ணும்போது மட்டும்தான் அது பசுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறணுங்க. பசு விட பெரிய வசந்ததுங்களா நாய் பூனை இதெல்லாம் சொல்லுங்கள். ஒரு பசுமாடை விட பெரிய வசந்ததா நாய் பூனைலாம் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். அப்போ பூனை போன்ற பிராணிகளை வீட்டிற்கு வெளியே வைத்து வளர்க்க வேண்டுங்க. நம்ம வீட்டு சமையல் அறை படுக்கை அறையெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்க. வீட்டு வாசப்படி தாண்டி உள்ளே வந்துச்சுனாவே உங்களுக்கு பிரச்சனை தான் கொடுக்குங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வீட்டுக்கு அனுமதி அனுமதிக்கிறது அவ்வளோ நல்லது இல்லைங்க. இது சாஸ்திர ரீதியாக சொல்லப்படக்கூடிய விரோதமான முறைகளாகும். நம்முடைய சாஸ்திரங்கள் வந்து வலியுறுத்துதுங்க. நம்முடைய சாஸ்திரங்களே சொல்லப்பட்டிருக்குது. இந்த மாதிரி வளர்ப்பு பிராணிகளை வாசப்படி தாண்டி வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது, வீட்டுக்குள்ளே வராமல் பார்த்துக்கணும், வெளியே வந்து பார்த்து போட்டு போயிட்டே இருக்கணும். அதனுடைய ரோமங்கள் வந்து நம்முடைய தோஷங்கள் பாதிப்புகள் பிள்ளைகளை பாதிக்கிற நிலைகள் இந்த மாதிரிலாம் கொடுக்குங்க. நாய்க்கு அறிவு இருக்குது, நாய் நம்மளாட்டமாக நடந்துக்குது அப்படின்றதெல்லாம் வேறு நிலைங்க. வெளியே கொஞ்சம் கோணுங்க போய்க்கோணுமே ஒழிய அது வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ணுறதுன்றது அவ்வளோ ஒரு நல்லதுன்னு சொல்ல முடியாதுங்க. சரி, அதுக்கு என்னங்க பண்ணலான்னா வளர்க்காம விட்டு போடுங்க, ஜம்முனுப்பீங்க. புரியுதுங்களா? அது சித்திரவதை பண்ணுறோங்க நம்ம. அதெல்லாம் வாங்கி கொடுத்து செஞ்சு பிடிச்சி அதான் சொன்னனுங்களே, உங்களுக்கு அத்தனையுமே கொடுக்குறேன், நீ எத்தனை நாளைக்கு ரூமில் இருப்பீங்க சொல்லுங்கள். அது மாதிரி தாங்க அதுவும். அதுங்க அதுங்க இருக்கிற இடத்துல அதுங்க அதுங்க இருந்தால் தாங்க நல்லது. புரியுதுங்களா? இப்போ நம்ம எப்படி இந்த மாதிரி இருக்கணும் இப்போ அது போல தாங்க. சார் இந்த மாதிரி விஷயங்களை நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.